ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் 9 ரூபாய்க்கு ஒரு Blender ஆர்டர் போட்டிருந்தேன். அதை நான் எப்படி ஆர்டர் போட்டேன், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்ததுனால நான் ஆர்டர் போட்டதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்காக வீடியோவாக போட்டிருக்கேன். மீஷோவில் டெய்லி நைட் 8 மணிக்கு ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். இதில் 9 ரூபா, 49 ரூபா, 99 ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்டை ஷார்ப்பாக 8 மணிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை மட்டும்தான் ஆர்டர் போட முடியும். ஏன்னா ஷார்ப்பாக 8 மணிக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். இந்த ராக்கெட் டீலில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இந்த 3 சிம்பிள் ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். 2, 8 மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. 3, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். எதுக்காக ஒய்ஃபை யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, மொபைல் டேட்டாவை விட ஒய்ஃபை கனெக்ஷனில் தான் நெட்வொர்க் ஸ்பீடு கிடைக்கும். உங்கள் மொபைல் நெட்வொர்க் ஸ்பீடாக இருந்ததுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. 8 மணி ஆகிறதுக்கு 2 or 3 minutes முன்னாடியே மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரை கிளிக் பண்ணி அதில் என்னென்ன ப்ராடக்ட் ஆஃபரில் இருக்குது, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. 8 மணிக்கு முன்னாடி எந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணாலும் அதில் சோல்ட் அவுட்டுன்னு காட்டாது. ராக்கெட் டீல்ஸ் அன்லாக்ஸ் அட் 8 PMனு தான் காட்டும். பாருங்கள், இதில் டைமிங் ரன் ஆகிட்டு இருக்குது. அதில் 10 to 15 second இருக்கும்போது நீங்கள் ஆர்டர் போடக்கூடிய ப்ராடக்டை கிளிக் பண்ணி அதில் rocket deals unlocks at 8 PMனு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. பைனோ வர்ற வரைக்கும் ஸ்பீடாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. இதில் ஸ்பீடு தாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கொஞ்சம் ப்ராடக்ட் தான் ஆஃபரில் வச்சுருப்பாங்க. யார் ஃபஸ்ட்டாக கிளிக் பண்ணுறோமோ அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் கிடைக்கும். பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி ஆர்டர் போடுறது எல்லா டைமும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கூட சில ப்ராடக்டை கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நான் சொன்ன ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.